கள்ளக்குறிச்சியில் மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கள்ளச்சாராயம் காரணம் அல்ல என்று ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கள்ளச்சாராயம் காரணம் அல்ல என்று மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கள்ளச்சாராயம் காரணம் அல்ல என்று மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராயம் குடித்து நான்கு பேர் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் உண்மையல்ல என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கார்த்தி இணைப்பில் உள்ளார். கார்த்தி, வணக்கம். இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி உள்ள கருணாபுரம் பகுதியில் ஏழாவது வார்டில் வந்து கள்ளச்சாராயம் குடித்து சுமார் ஐந்துக்கும் மேற்பட்டோர் வந்து மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டும் அதில் வந்து மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் தெரிய வந்தது. மேலும் வந்து தற்போது ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறப்பட்டு வந்த நிலையில் நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் காரணமாக முதலில் வந்து சாராயம் அருந்தி உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. இந்த சம்பவம் குறித்து வந்து நமது நாம் மாவட்ட ஆட்சியர் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் சரவண்குமார் அவரிடம் தொடர்பு கொண்டு பேசிய போது இந்த சம்பவத்திற்காக நேரடியாகவே களத்தில் வந்து தாசில்தார் மற்றும் ஆறு விஓ ஆகியோர் இருக்கிறார்கள் எனவும் மேலும் இது பற்றி விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் முதற்கட்ட தகவல் அடிப்படையில வந்து இந்த நான்கு பேரும் சாராயம் அருந்தி உயிரிழக்கவில்லை எனவும் அதற்கு மறுப்பு தெரிவித்தும் அவர் சொல்லியிருக்கிறார். மேலும் இதன் குறித்த விசாரணை முழுவதுமாக மேற்கொள்ளப்பட்டும் அதனை முழுமையாக செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு கிடைத்த தகவலின்படி மாவட்ட ஆட்சியர் இவர்கள் நான்கு பேரும் சாராயம் குறித்து உயிரிழக்கவில்லை என்பதும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். பிரியா, மேலும் வந்து தற்போது மாவட்ட எஸ்பி சமய்சிங் மீனா அவர்களும் வந்து இந்த சம்பவத்தை பற்றி யாரும் வதந்திகள் பரப்ப வேண்டாம் எனவும் உரிய முறையில் உடற்கூறு ஆய்வு செய்த பிறகு அதன் அறிக்கையின்படி முடிவாக வெளியிடப்படும் எனவும் மாவட்ட எஸ்பி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பிரியா.
கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழந்ததற்கு கள்ளச்சாராயம் காரணம் அல்ல என்று மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இது பற்றிய விவரங்களுக்கு நன்றி கார்த்தி. குடிப்பழக்கம் இல்லாத ஒருவர் உயிரிழந்துள்ளதால் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கள்ளச்சாராயம் காரணம் அல்ல என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராயம் குடித்த நான்கு பேர் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் உண்மையல்ல என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். குடிப்பழக்கம் இல்லாத ஒருவர் உயிரிழந்துள்ளதால் தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
வெவ்வேறு உடல் பிரச்சனைகளுக்காக சிகிச்சை பெற்று வந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழந்ததற்கு கள்ளச்சாராயம் காரணமல்ல என்று மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். குடிப்பழக்கம் இல்லாத ஒருவர் உயிரிழந்திருப்பதால் நான்கு பேர் உயிரிழந்ததற்கு கள்ளச்சாராயம் காரணமல்ல என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். குடிப்பழக்கம் இல்லாத ஒருவர் உயிரிழந்துள்ளதால் தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வெவ்வேறு உடல் பிரச்சனைகளுக்காக சிகிச்சை பெற்று வந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கள்ளச்சாராயம் காரணமல்ல என்று மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். குடிப்பழக்கம் இல்லாத ஒருவர் உயிரிழந்திருக்கும் நிலையில் தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். குடிப்பழக்கம் இல்லாத ஒருவர் உயிரிழந்துள்ளதால் தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வெவ்வேறு உடல் பிரச்சனைகளுக்காக சிகிச்சை பெற்று வந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கள்ளச்சாராயம் காரணமல்ல என்று மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கள்ளச்சாராயம் காரணமல்ல என்று மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். குடிப்பழக்கம் இல்லாத ஒருவர் உயிரிழந்திருக்கும் நிலையில் தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வெவ்வேறு உடல் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை பெற்று வந்த நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
அங்கே ப்ரெஸ்ஸு பைட் வந்து கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
ஆக்சுவலி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்க்காக வந்தாங்க அவங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஒரு ஆள் வந்து குடிப்பழக்கமே இல்லாதவர்.
ஓகேங்க சார்.
ஓகே, ஒரு ஆள் வந்து நார்மல் சிக் ஆகிட்டு வந்தார். நார்மலாக சிக் ஆகிட்டார், வயசானவர் அவர், fifty nine years old.
ஓகேங்க sir. ஓகேங்க சார்.
ஓகே, அதுனா அதில் இறந்தவன் வந்து ஒரு ஆள் வந்து ட்ரங்க் ஆகிட்டு இருக்காரு, ஒரு ஆள் குடிப்பழக்கம் இல்லாத ஆள், இன்னொரு ஆள் வந்து வயசாகிட்டு இறந்துட்டார்.
ஓ புரியுது சார். ஓகேங்க சார்.
மீதி வேற ஆள் வேற ஒரு மூணு நபர்கள் வந்து நார்மல் மோஷன்ஸ்க்காக அட்மிட் ஆயிருக்காங்க.
ஓ புரியுதுங்க சார்.
ஓகே, அதெல்லாம் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க சிறப்பு பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ இது எக்ஸாக்ட் நியூஸ் வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போகணும்.
ம். ஓகேங்க சார். Sure sir.
அங்கே ப்ரெஸ்ஸு பைட் வந்து கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
ஆக்சுவலி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்க்காக வந்தாங்க அவங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஒரு ஆள் வந்து குடிப்பழக்கமே இல்லாதவர்.
ஓகேங்க சார்.
ஓகே, ஒரு ஆள் வந்து நார்மல் சிக் ஆகிட்டு வந்தார். நார்மலாக சிக் ஆகிட்டார், வயசானவர் அவர், fifty nine years old.
ஓகேங்க sir. ஓகேங்க சார்.
ஓகே, அதுனா அதில் இறந்தவன் வந்து ஒரு ஆள் வந்து ட்ரங்க் ஆகிட்டு இருக்காரு, ஒரு ஆள் குடிப்பழக்கம் இல்லாத ஆள், இன்னொரு ஆள் வந்து வயசாகிட்டு இறந்துட்டார்.
ஓ புரியுது சார். ஓகேங்க சார்.
மீதி வேற ஆள் வேற ஒரு மூணு நபர்கள் வந்து நார்மல் மோஷன்ஸ்க்காக அட்மிட் ஆயிருக்காங்க.
ஓ புரியுதுங்க சார்.
ஓகே, அதெல்லாம் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க சிறப்பு பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ இது எக்ஸாக்ட் நியூஸ் வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போகணும்.
ம். ஓகேங்க சார். Sure sir.
அங்கே ப்ரெஸ்ஸு பைட் வந்து கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
ஆக்சுவலி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்க்காக வந்தாங்க அவங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஒரு ஆள் வந்து குடிப்பழக்கமே இல்லாதவர்.
ஓகேங்க சார்.
ஓகே, ஒரு ஆள் வந்து நார்மல் சிக் ஆகிட்டு வந்தார். நார்மலாக சிக் ஆகிட்டார், வயசானவர் அவர், fifty nine years old.
ஓகேங்க sir. ஓகேங்க சார்.
ஓகே, அதுனா அதில் இறந்தவன் வந்து ஒரு ஆள் வந்து ட்ரங்க் ஆகிட்டு இருக்காரு, ஒரு ஆள் குடிப்பழக்கம் இல்லாத ஆள், இன்னொரு ஆள் வந்து வயசாகிட்டு இறந்துட்டார்.
ஓ புரியுது சார். ஓகேங்க சார்.
மீதி வேற ஆள் வேற ஒரு மூணு நபர்கள் வந்து நார்மல் மோஷன்ஸ்க்காக அட்மிட் ஆயிருக்காங்க.
ஓ புரியுதுங்க சார்.
ஓகே, அதெல்லாம் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க சிறப்பு பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ இது எக்ஸாக்ட் நியூஸ் வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போகணும்.
ம். ஓகேங்க சார். Sure sir.
குடிப்பழக்கம் இல்லாத ஒருவர் உயிரிழந்துள்ளதால் தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் தெரிவித்துள்ளார்.
கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கள்ளச்சாராயம் காரணமல்ல என்று மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் தெரிவித்துள்ளார். வெவ்வேறு உடல் பிரச்சனைகளுக்காக சிகிச்சை பெற்று வந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். உயிரிழப்புக்கு கள்ளச்சாராயம் காரணமா என்பது தொடர்பாகவும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மற்றும் ஒரு முக்கிய